வண்ணமுகிலே வாராயோ அத்தியாயம் 16. தன் மகள் மற்றும் மகனின் செயலில் மனதிற்குள் ரௌத்திரம் பொங்க அதை தீர்ப்பதற்காக தன் தோப்பு வீட்டில் அமர்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார் நல்ல சிவம். தன் அண்ணன் வெகு நேரமாகியும் வீட்டுக்கு வராததால் அவரை தேடி சிவகுமார் தோப்பு வீட்டுக்கு வர அண்ணனின் செயலைக் கண்டு வியந்தார். ஏனே உங்களுக்கு என்னாச்சு? எதுக்கு இப்ப இந்த நல்ல நாள் அதுவுமா குடிச்சிட்டு இருக்கீங்க? கேட்டவாறு அவர் குடிப்பதை தடுத்துவிட்டு அருகில் அமர, விடல என்ன, இது நல்ல நாளா? என் வாழ்க்கையிலே நான் மறக்க முடியாத நாளுடா, அவமானப்பட்ட நாள் இதுதான்டா கூறியவரோ தன் தம்பியை தடுத்து மேலும் அருந்தினார். பிள்ளைங்க வளர்ந்துட்டாக, அவங்க முன்னாடி குடிச்சிட்டு இருந்தா நல்லா இருக்காதுன்னு நீங்க தானே சொல்லுங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப இந்த குடிப்பழக்கத்தை விட்டீங்க, இப்ப மறுபடியும் குடிச்சா என்னன்னு அர்த்தம்? ஆமா, பிள்ளைகளுக்காகத்தான் குடிக்கிறத விட்டேன். ஆனா இப்ப அதே குடிக்கிறதுக்காகத்தான்டா காரணமும் அந்த பிள்ளைங்க தான்டா. பார்த்தேல நீ அதுக்கு ரெண்டு பேரையும் நான் வளர்த்த பிள்ளைகளா சொல்லு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கு. அதுகளை வச்சுக்கிட்டு என்னால எப்படிரா இனி மரியாதையோட வாழ முடியும்? போதையின் விபரீதத்தில் உரைக்க, நீங்க தான் அண்ணே நம்ம கார்த்தி சந்தோஷம்தான் முக்கியம், ஊருக்குள்ள இதனால நல்ல பேர் எப்படி வாங்குறதுன்னு சொல்லி கொடுத்தீங்க. இப்ப நீங்களே இப்படி சொன்னா என்ன அர்த்தம்னு? இப்ப கூட அந்த ஊருக்குள்ள உங்களை பெருமையா தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய், உனக்கு என் மனசு புரியலடா. இந்தா நீயும் கூட சேர்ந்து குடி. போதையில் இந்த ஊர்க்காரர்கள் போற்றும் தான் ஒரு பெரிய மனுஷன் என்பதையும் மறந்து தன் தம்பிக்கு அளிக்க சிவகுமாரோ தினமும் அதையே அருந்தி வாழ்ந்ததால் அவனும் குடிக்க ஆரம்பித்தான். தன் அண்ணனின் செயலை தடுக்க வந்த அவனும் சேர்ந்து குடிக்க இப்போது இருவரும் போதையின் உச்சத்தில் இருந்தனர். இப்ப சொல்லுனே நீ, உன் மனசுல என்ன இருக்கு? நான் என்ன பண்ணணும்? தன் அண்ணனுக்கு கொடுத்த மரியாதை கூட போதையில் காற்றில் மறைந்தது. நான் எப்படிலே நாளைக்கு ஏதாவது ஒரு விசேஷம்னா அந்த ஆதினா அந்த வீட்டுல போய் நிக்க முடியும்? அவன் சம்பாரிச்சு போட்ட சோத்த நான் அங்க போய் திங்கணுமா? கார்த்தி விருப்பத்துக்காக ஏதோ அந்த வீட்டு பொண்ணை கட்டி வச்சா வேலைக்காரி மாதிரி இருந்துட்டு போறான்னு நினைச்சேன். ஆனா இந்த மதி இப்படி பண்ணி வச்சிருக்காளே. அப்படி என்னடா ரெண்டு பேருக்கும் அவன் வீட்டு பசங்க மேல காதலு? என் பொண்ணு எப்படி வாழ்ந்தவ, ஒரு சின்ன கஷ்டம் கூட அவளுக்கு தரக்கூடாது, அவ சந்தோஷமா இருக்கணும், வசதி வாய்ப்போட செழிப்பா வாழணும்னு தானடா பிரிஞ்சு இருந்தாலும் பரவாயில்லன்னு ரெண்டு பேரையும் அவங்க சித்தி வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். என்ன கொரடா வச்சு அதுக்கு ரெண்டு பேருக்கும் இப்படி பண்ணிட்டு வந்திருக்காங்களே. என்னால எப்படிரா நம்ம மதிப்பாப்பாவும் ஒண்ணும் இல்லாதவனுக்கு போய் கட்டி கொடுக்க முடியும்? முதல்ல என் வீட்டு மருமகன் சொல்றதுக்கு அந்த பையனுக்கு என்ன தகுதி இருக்கு? இதை எதையாவது இந்த மதி புரிஞ்சுக்கிறாளா? எவனோ ஒருத்தனுக்காக நம்ம எல்லாரையும் தூக்கி எறிஞ்சிட்டு சாக போயிட்டாடா என் பொண்ணு.
இவன் என்னடானா எவ்வளவு ஒருத்திய கட்டி வச்சாதான் பொறுப்பை ஏத்துக்குவேன்னு சொல்றான். நான் தானே அதுகளை பெத்தேன், அப்ப என் பேச்சுத்தானே கேட்கணும். நான் ஏன்டா அதுக்கு ரெண்டு பேர் பேச்சையும் கேட்கணும்? என்ன என்ன கேனைய முட்டா கழுதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்களா? பாசத்தை காட்டி வளர்த்து தப்பு பண்ணிட்டேன்டா நானு. எந்த தகுதி இல்லாத அந்த ஆதிநாத வீட்டு வாசலை மிதிக்க வேண்டியதா போச்சு. விட மாட்டேன். இந்த கல்யாணத்தை நடத்தணும்னு சொன்ன என் பிள்ளைகளை வச்சே நிறுத்துறேன். போதையின் வீரியம் உச்சந்தலையேறி விஷமத்துடன் கூறினார். இந்த கல்யாணத்தை எப்படி நீ நிறுத்த? அப்படியே நிறுத்தினா நம்மளைத்தானே குத்தம் சொல்லுவாங்க. ஒரு சாதாரண குடும்பத்துல சம்மந்தம் வச்சுக்கிற மாதிரி பண்ணிட்டு இப்ப வேண்டான்னு சொல்லி அவர் புத்திய காட்டிட்டாரேன்னு சொல்லுவாங்கல்ல. உளறிக்கொண்டு நடக்க போவதாக கூறினான் சிவகுமார். கல்யாணத்தை நிறுத்த போறது என் பிள்ளைக தான். ஆனா அதுக்கு காரணம் அந்த வீட்டு பிள்ளைகளாதான் இருப்பாங்க. குத்தம் சொல்ல போறது நம்மள இல்ல, அந்த ஆதிநாதன் குடும்பத்தை தான். என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கான் அவன்? என் கூட சம்மந்தம் வச்சுக்கிட்டு ஏன் அவசரத்துக்கு வரணும்னு நினைக்கிறானா? அது மட்டும் நடக்கவே நடக்காது. அப்பா நாங்க எடுத்த முடிவு தப்புன்னு என் பிள்ளைங்க சொல்லுவாங்கடா என்கிட்ட. அப்ப தெரியும்டா எப்பவும் இந்த நல்ல சிவன் தாம் பிள்ளைகளுக்கு நல்லது மட்டும்தான் நினைப்பான்னு. போதையில் தத்தளித்தவாறு கூறியவரோ அப்படியே அந்த சோஃபாவில் சாய அவரின் அருகிலே சிவகுமாரும் சாய்ந்தான். நல்ல சிவம் நினைக்காத ஒன்று, தான் காட்டிய பாசம் தன் இரு பிள்ளைகளின் அதீத சக்தி பெற்ற காதலால் தன்னையே விழுங்கிவிடும் என்பதை அறியாமல் இருந்தார். அதே நேரம் இங்கு ஜீவாவின் வீட்டில் கிரிஜாவின் சொந்தங்கள் மற்றும் வந்த உறவினர்கள் அனைவரும் பக்கத்து ஊர் என்பதால் நிச்சயம் முடிந்தவுடனே கிளம்பிச் சென்றிருந்தனர். கிரிஜாவும் மகிழந்தியும் வீட்டை சுத்தம் செய்து கொண்டிருக்க வெளியில் இருக்கும் வேலைகள் அனைத்தையும் ஆண்கள் செய்ய ஒரு வழியாக நிச்சயம் முடிந்த நிம்மதியில் இருந்தனர். ஆனாலும் ஒவ்வொருத்தரின் மனதிலும் கனகவல்லியின் கடைசி ஆசையை நிறைவேற்ற முடியவில்லையே என்ற கவலை மனதிற்குள்ளே பூட்டிக் கொண்டனர். அந்த நொடி அவர்கள் யாரும் யோசிக்காத ஒன்று, ஜீவாவிற்கு கூட பரணியை திருமணம் செய்து வைத்தால் கனகவல்லியின் ஆசை நிறைவேறும் என்று கனகவல்லி கூறிவிட்டு சென்ற அந்த நொடியிலிருந்து தமிழ் பரணி என்றே நினைத்திருந்ததால் இதனை பற்றி நினைக்க மறந்திருந்தனர். வேலைகளை முடித்த அனைவரும் அவரவர் அறைக்கு செல்ல தான் செய்த தவறுக்கான பிராயச்சித்தத்தை வழி தேடிக் கொண்டிருந்தாள் மகிழந்தி. எந்த ஒரு வழியும் கிடைக்காது போக அதே நேரம் மதியின் காதல் நினைவு வர தன் அண்ணனிடம் அதனை பற்றி கூற அவனின் அறை நோக்கி சென்றாள். தன் படுக்கையில் அமர்ந்து எதையோ யோசித்துக் கொண்டிருந்த தமிழ் நண்பனின் முன்வந்து நின்றவள் அவனை அழைக்க கலங்கிய தன் தங்கையின் முகத்தை யோசனையோடு கண்டான். என்னாச்சு மகிழு, இது நீ சந்தோஷமா இருக்க வேண்டிய நாளு, நீ என்னடான்னு இப்படி கலங்கிக்கிட்டு இருக்க? சரி, என்ன விஷயம் சொல்லுமா? தன் தங்கையை அமர வைத்து மென்மையாக்கி, சாரிண்ணே, என்னாலதானே உனக்கும் பரணிக்கும் கஷ்டம். இப்ப எங்க கல்யாணம் மட்டும் முடிவு பண்ணாம இருந்திருந்தா பெரியம்மா ஆசை நடக்கும்ல, நானே இப்படி தடக்கெல்லாம் இருந்துட்டேனேன்னு.
விடுமா, நடக்க வேண்டியதா நடக்கும். இத பத்தி நீ எதுவும் நினைச்சு கவலைப்படாத சரியா? நான் முழு மனசோட தான் இந்த நிச்சயத்துக்கு ஒத்துக்கிட்டேன். போதுமாமா? ஆனா அண்ணா, நீயும் பரணியும் கூற முடியாமல் தயங்க, நம்ம எல்லாரும் சொந்தமா இல்லைன்னா நினைச்சுக்கிட்டு இருந்தவகிட்ட நான் தான் வழிய போய் பேசி கஷ்டப்படுத்தினேன், பாவண்டா. அப்பத்தா மாமா எல்லாரும் ரொம்ப ஆசையா இருந்திருப்பாங்க. ஆனாலும் பாரு, என்னை புரிஞ்சுக்கிட்டாங்கல்ல. அவர்களை எண்ணி வருத்தத்துடன் கூறினான். சரிம்மா, இதை விடு, நீ போய் முதல்ல ரெஸ்ட் எடுப்போ என்றவன் தன் தங்கையை அனுப்பி வைக்க தான் வந்த விஷயத்தையே கூற மறந்து விட்டோமே நினைத்தவள் மதியை பற்றி பேச ஆரம்பித்தாள். அண்ணா, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மதியை பத்தி. மெல்ல கூற, மதியா? யாருமா அது? தன்னுடன் நிச்சயம் செய்த பெண் தான் நிறைமதி என்பதை கூட தெரியாமல் இருந்தான். அவளை அழைக்கும் போதெல்லாம் அவளின் வீட்டார்கள் பாப்பா குட்டிமா என்றும் தன் வீட்டார்கள் மருமகள் என்றுமே அழைக்க அவளின் பெயரினை கேட்க தவறினான். என்னண்ணா இது, யாருன்னு கேக்குற? நீ உனக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு நான் மதி. இந்த வீட்டுக்கு மருமகளாகவும் உனக்கு பொண்டாட்டியாவும் வரப்போறா. நீ என்னடானா பேர் கூட தெரியாம இருக்க. உண்மையை சொல்ல, நான் உனக்கு இந்த கல்யாணத்துல துளி கூட விருப்பம் இல்லை தானே? சந்தேகத்துடன் கேட்க, அப்படிலாம் இல்லம்மா, அந்த பொண்ணு இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல பேசினதில்ல இல்ல, அதான் யாருன்னு கேட்டேன். போக போக சரியாயிடும்டா உறுதியுடன் கூறினான். நீ இப்படி சொல்ற, ஆனா அந்த பொண்ணு உன் மேல உயிரையே வச்சிருக்கா. உனக்காக இன்னைக்கு அவ சாக கூட முயற்சி பண்ணிருக்கான்னா என்றவள் கார்த்திகேயன் அவனின் வீட்டில் நடந்ததை தன்னிடம் கூறியதை அப்படியே இப்பொழுது கூறினான். அதை கேட்டவனோ அதிர்ந்து நின்றான். தன் மகளுக்கு விருப்பம் என்ற சபையில் வைத்து நல்ல சிவம் கூறியதையும் மதி கூறியதையும் கேட்டவனுக்கு தன் தந்தையின் விருப்பத்தால் தான் அவளும் கூறுகிறாள் என்று நினைத்திருக்க, அவள் தன்னை மனதார நேசித்து கரம் பற்ற நினைத்திருக்காள் என்பதை இப்போதுதான் அறிந்தான். அவளின் முகத்தில் தான் இன்று கண்ட சந்தோஷத்தையும் மீறிய சோர்வின் உண்மையான அர்த்தம் என்னவென்று உணர்ந்தவனுக்கு அவளின் காதலை எண்ணி பெருமிதம் கொண்டான். அண்ணா என்னாச்சு, என்ன யோசிக்கிற? ஒன்னும் இல்லம்மா, இன்னைக்கு நடந்ததை பத்தி தான் யோசிச்சேன். நீ போமா எங்க. சரி என்றவளோ போகும்போது மதியின் கைபேசி நம்பரை தன் அண்ணனிடம் கொடுத்துவிட்டு சென்றாள். அதனை கையில் வாங்கியவனுக்கு தன் வருத்தம் கண்டு அவள் வாடிய போதும் கிளம்பும் போதும் கூட தன்னிடம் தயங்கிக் கொண்டு பேசியதை நினைத்தவனோ தனக்கே தெரியாமல் தன்னை விரும்பிய அவளின் காதலை எண்ண ஆரம்பித்தது. மகிழந்தி கொடுத்த நம்பருக்கு அழைத்தவன் அந்த அழைப்பு எடுக்கும் வரை காத்திருக்க, அதே நேரம் இங்கே தன்னறையில் தன்னவனின் போட்டோவை பார்த்தவாறு அவனை பற்றியே நினைத்து கொண்டிருந்தாள் நிறைமதி. திடீரென்று புது நம்பரிலிருந்து அழைப்பு வர, அதுவும் இரவு 11 மணி. யாராக இருக்கும் யோசனையுடன் எடுத்தவள், ஹலோ, யாரு? மெல்லிய குரலில் கேட்க, அருகில் இருக்கும் போது பதியாத அவளின் குரல் இப்போது ஒரு நொடியில் தன் மனதிற்குள் புகுந்ததை உணர்ந்தான். நான் தமிழன்பன் பேசுறேன் என்க. அதை கேட்டவளுக்கோ தன் இதய துடிப்பு பலமாக துடிக்க அவனிடம் பேச முடியாது உதடு வறண்டு போக சற்று படபடத்தாள். அவள் எதுவும் பேசாமல் மௌனமாக இருப்பதை அறிந்தவன், ஹலோ மதி, லைன்ல இருக்கியா? சற்று உரக்க அழைக்க ம் என தலையசைத்தாள்.
இப்பதான் எனக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சது. எதுக்காக நீ இப்படி பண்ண? யாராவது உன்னை பார்த்து காப்பாத்தாம போயிருந்தா என்ன ஆயிருக்கும்? சற்று கோபமாக கேட்க அவனின் இந்த உரிமையான அழைப்பினை கேட்கத்தானே இத்தனை நாட்களாக காத்திருந்தோம். எல்லையெல்லாம் ஆனந்தத்தில் திளைக்க செத்திருப்பேன் என்பன் சந்தோஷமாக கூறினாள். ஹேய், என்ன வார்த்தை பேசுற? அப்படி என்ன பண்ண நான் இந்த அளவுக்கு நீ விரும்புற என்ன? இத பத்தி என்கிட்ட ஏன் ஒரு வார்த்தை கூட சொல்லல? சரி அதை விடு, எத்தனையோ முறை நீ என்னை பார்த்திருக்கேல, ஆனா என்கிட்ட பேச முயற்சி ஏன் பண்ணல? அவளின் காதலை அறிந்து கொள்ளும் ஆர்வம் அவனை கேள்வி மேல் கேட்க வைக்க, I love you Inban. இந்த வார்த்தை என் மனசுக்குள்ள 6 வருஷமா ஒழிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனா இதை உங்ககிட்ட சொல்ல நீங்க ஏத்துக்கிட மாட்டீங்க. அந்த பயம்தான் என்னை சொல்ல விடலை இத்தனை நாள். உங்க முன்னாடி வரவிடும் விடல. அப்போது வராத தைரியம் இப்போது வர தைரியத்துடன் அவனிடம் தன் காதலை கூறினாள் நிறைமதி. நான் உன் காதலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் மதி. அதுக்கு நீங்க என் காதலை ஏத்துக்கிடணுங்க. ஏய், ஏத்துக்காம தான் இன்னைக்கு நமக்கு நிச்சயம் நடந்ததா? நீங்க உங்க தங்கச்சிக்காகத்தானே என்ன சம்மந்தம் சொன்னீங்க. ஆனா இப்ப என் தங்கச்சிக்காக பேசல உங்ககிட்ட. என் மேல ஒருத்தி உயிரா இருக்காளே அவளுக்காக மட்டும், அவ என் மேல வச்ச காதலுக்காக மட்டும் நான் உன்னை மனசார ஏத்துக்கிட்டு தான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கேன் என்க. அதை கேட்டவளோ மௌனமாய் அவன் கூறியதையே நினைத்து கொண்டிருந்தாள். ஹலோ மதி, மதி, ஹலோ அழைக்க. சொல்லுங்க இன்பன். சொல்லுங்க வா, நீ தான் சொல்லணும் உன் காதல. உன் காதல் இல்ல, நம்ம காதல். எனக்கு எப்படி வந்ததுன்னு தெரியல இன்பன். ஆனா உங்களை பார்க்கும் போதெல்லாம் என்னையே அறியாம என் மனசுக்குள்ள ஏதேதோ தோணும். நான் ஸ்கூல் படிக்கும்போது நீங்க உங்க தங்கச்சி அப்புறம் அந்த பரணி 2 பேரையும் கூட்டிட்டு போக விட அவங்க மேல நீங்க கோபப்படாம காட்டுன பாசம், பிடிக்காதவங்க கிட்ட கூட முகம் கொடுத்து பேசுறது, தன்மையா நடந்துக்கிறது, உதவி பண்றது, பெரிய மனுஷ மாதிரி காலேஜ் முடிஞ்சதுமே வேட்டி சட்டையோட சுத்துறது, நெத்தியில எப்பவும் வச்சுக்கிற அந்த அழியாத குங்குமம், குழந்தை முகமா இருந்தாலும் எதையும் கண்டு பயப்படாத வீரம், அப்புறம் திருவிழால என்று கூறிக்கொண்டே போக தன்னை ஒரு பெண் உருகி உருகி நேசித்திருக்கிறாள். கூறியதை கேட்டவனுக்கோ அவள் மட்டும் தன்னருகில் இருந்திருக்க கூடாதா, அவளை தன் நெஞ்சில் புதைத்து கொள்ள ஆவல் தூண்ட இன்னமும் மூச்சு விடாது பேசிக் கொண்டிருப்பதை கேட்டான். I love you. அதை கேட்டவளோ அப்படியே தான் பேசுவதை நிறுத்தினாள். ஏதாவது சொன்னீங்களா? அவன் தன்னிடம் இப்படி கூற வேண்டுமென அடிக்கடி தான் நினைத்துக் கொண்டிருப்பதால் அப்படி கேட்டதோ நினைத்து கேட்டாள். ஆமா சொன்னேன். என்ன சொன்னீங்க? நான் பேசிக்கிட்டு இருந்ததால சரியா கேட்கல, மறுபடியும் சொல்றீங்களா பிளீஸ்? தயங்கி கொண்டு கேட்டாள். சொல்லுறேன், ஆனா இப்ப இல்ல, உன் முன்னாடி நின்னு சொல்றேன். சரி அதை விடு, ரொம்ப நேரமாச்சு, மாத்திரை போட்டையா? கனிவுடன் கேட்க அவனின் அந்த கனிவான அக்கறை அவளின் இதயத்தை இதமாய் வருடியது. போட்டேன்.
சரி, நீ தூங்கு, குட் நைட். மறுபடியும் எப்போ பேசுவீங்க? வேகமாய் கேட்க, கேட்ட பின்னே தன் கேள்வியின் அர்த்தம் புரிந்து வெக்கத்துடன் தன்னாக்கை கடித்து கொண்டாள். அவளின் இந்த கேள்வியை கேட்டு சிரித்தவன், தினமும் என் பொண்டாட்டி கூட பேசுவேன் என்க மெல்ல சரி என்றாள். அதன் பின் இருவரும் தன் கைபேசியை வைத்துவிட்டு படுக்கையில் சாய, ஒரே நாளில் தன் வாழ்க்கை இந்த அளவுக்கு மாறும் என்பதை எதிர்பார்க்காதிருந்தான் தமிழன்பன். ஒரு நாள் தன் நேசத்தை தாங்க முடியாது அவளிடம் இப்போதே பேசிவிட, 6 வருடங்களாக தன்னை நினைத்து கொண்டிருக்கும் அவளின் காதலின் சுகம் எத்தகையது நினைக்கும் போதே என்ன செய்வதென தெரியாது திண்டாடினான். தனக்கு புது உலகத்தை காட்டப்போகும் தன்னவளின் வருகைக்காக மற்ற அனைத்தையும் மறந்து காத்திருக்க ஆரம்பித்தான் தமிழன்பன். நன்றி.